வெளியில வந்துட்டு மகாகனியும் உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேக்கு சட்டம் கொடுத்துருக்கோம் நாங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு சட்டங்க. இந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க நல்லா ஷைனிங்காக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ நம்மகிட்ட தேக்கு பெட்டியும் இந்த டைப்பில் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த பெட்டிகள்ல வந்துட்டு நல்லா ஃபினிஷிங்காக வந்துட்டு இருக்கும். வாட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகாகனி தான். எங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் பெட்டி வாங்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மகாகனி பெட்டி, வெளிப்பெட்டி மகாகனியை உள்ள தேக்கு சட்டத்தால செஞ்ச பெட்டி உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வருஷம் வாரண்டி கொடுப்போம். ஸோ வெளியே எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. என்னடா என் பின்னாடி எவ்வளோ பெட்டிகள் வந்துட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இப்போ பக்கமாக தான், அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு 300 பெட்டி அளவுக்கு வந்துட்டு அடிச்சு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோம். ஒரு 85 பெட்டி வந்துட்டு நாளை மறுநாள் வந்துட்டு கொரியர் மூலியமாக அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவில் முழுக்க முழுக்க நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அதாவது காலி பெட்டியாகட்டும் பூச்சியோட வாங்கக்கூடிய பெட்டிகளாகட்டும் எங்கேயுமே வந்துட்டு வாங்கும்போது ஒரு சில குவாலிட்டிஸ் வந்துட்டு நம்ம செக் பண்ணணும். அப்போ வாங்கிட்டு பின்னாடி எங்களோட பெட்டிகள் இப்படி ஆயிடுச்சு, வெடிச்சிடுச்சு அப்படி இப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. இனிமேல் இந்த வீடியோ பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஃபியூச்சரில் பெட்டிகள் வாங்கும்போது எனக்கு இந்த டைப்பில் பெட்டி வேணும், உள்ள ஃப்ரேம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். இப்போ புதுசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டிகள் பார்க்கறதே வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ தேன் பெட்டினா இப்படிதான் இருக்கும் போல அப்படின்ட்டு புது அனுபவத்தில் வரவங்க வந்துட்டு தெரியாமையே வந்துட்டு வாங்கிடுறாங்க ஒரு சில பகுதிகளில். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்குது. உதாரணத்துக்கு அடிப்பலகை வந்து டேமேஜ் ஆகிடும், இல்லைன்னா பெட்டிகள் சைடில் வெடிப்பு விழுந்துடும். இப்போ நாங்கள் வந்துட்டு அடிக்கக்கூடிய பெட்டிகள் வந்துட்டு என்னென்ன பலகைகள் அடிக்கணும்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேக்கு பெஸ்ட்டுங்க. அதாவது இந்த தேக்கு புன்னை இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்டு கூட வரும். ரெண்டாவது இது ஒரு சில பேர் தான் வந்துட்டு கேட்பாங்க. மற்றபடி எங்களோட பண்ணைகள்லாம் நாங்கள் வச்சு யூஸ் பண்ணுற பெட்டி எல்லாமே மகாகனி பெட்டி, அதாவது வெளிப்பெட்டி மகாகனி, உள்ளே இருக்கக்கூடிய ஃப்ரேம் வந்துட்டு தேக்கு ஃப்ரேம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். இந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க நல்லா ஷைனிங்காக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபினிஷிங்காக வந்துட்டு எந்த ஒரு டேமேஜஸும் வந்துட்டு இருக்காது. சூப்பராக இருக்கும் பெட்டி பார்க்கறதுக்கு. மேல்முடி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே பலகையில தான் செஞ்சுருக்கணும். இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே பலகையில தான் செஞ்சுருக்கணும். மேல் மூடியும் ஆகட்டும் இல்லை அந்த பாக்ஸுமே ஆகட்டும். ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டாக போட்டிருப்பாங்க. இந்த மூடியவே வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. அது எதனாலையும் சொல்லிடுறேன். இப்போ 2 பீஸ் வந்து வைக்கும்போது எப்பயுமே வந்துட்டு தேனீக்கள் வளர்றதுக்கு டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியங்க. இப்போ பெட்டியோட சைடில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும், வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அப்படி வெடிப்பு வெடிப்பாக இருந்துச்சுன்னா காற்று மழை பெய்யும் போது எல்லாமே ஈரப்பதம் அதிகமாக காற்று அடிக்கும் போது அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால இந்த பெட்டிகள்ல வந்துட்டு நல்லா ஃபினிஷிங்காக வந்துட்டு இருக்கும். ஓட்டை எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த முன்னாடி பூச்சி போயிட்டது மட்டும் தான், மற்றபடி எல்லாமே தெள்ள தெளிவாக வந்துட்டு ஒரு சின்ன கேப் வந்துட்டு இருக்காதுங்க. ஸோ இப்படி வந்துட்டு நம்ம பெட்டிகளை எந்த இடத்துல வாங்கும்போது செக் பண்ணி வாங்கினீங்கன்னா நமக்கு ஃபியூச்சர் வரைக்குமே குறைஞ்சபட்சம் இந்த பெட்டி எத்தனை வருஷம் தாங்குன்னு கேட்டிங்கன்னா 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் நல்லாவே தாங்கும். அதுக்கு மேலே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வெடிப்பு விழுகும் கம்பல்சரி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு கிராக் விழுகு, இந்த சைடில் கிராக் விழுகிறது, அது மாதிரி சின்ன சின்னதாக வந்துட்டு பிளவு விழுகும். நான் சொல்றது 5 to 7 வருஷம் பின்னாடி. இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த பெட்டிகள் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெளிப்பட்டி மகாகனிங்க. பார்க்கும்போது தெரியும் அந்த ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு தெரியும். ஏன்னா மகாகனியில தான் இப்படி ஒரு தெளிவு வந்துட்டு இருக்கும். இப்போ வெளியில வந்துட்டு மகாகனியும் உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேக்கு சட்டம் கொடுத்துருக்கோம் நாங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு சட்டங்க.
இதில் ஃப்ரேம்ஸ் வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு சட்டம். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேக்கு சட்டம் எப்பயுமே ப்ரௌன் கலரில் வந்துட்டு இருக்கும். ரெண்டாவது எடுத்து ஸ்மெல் பண்ணும்போது அந்த தேக்கு மரத்தோட ஸ்மெல் வந்துட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மரத்தை வந்துட்டு வெட்டும்போது ஸ்மெல் வந்துட்டு இருக்கும். அது எந்த ஃபர்னிச்சரோ இல்லை வந்துட்டு ஒரு சில மெட்டீரியல் வந்துட்டு செய்யும் போது அந்த ஸ்மெல்லு நம்மளால நல்லா ஃபீல் பண்ண முடியும். உள்ளுக்குள்ளே இருக்கிறது தேக்கு சட்டம் போட்டு கொடுக்குறோம். எதுக்காக வந்துட்டு தேக்கு சட்டம்னா, அந்த தேக்கு சட்டத்தில் டெக்டோனா குயினின் அப்படிங்கிற ஸ்மெல்லு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு இருக்குங்க. இது வந்துட்டு தேனீக்களை வந்துட்டு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறோம். அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேனீக்கள் பெட்டிகளை வந்துட்டு விட்டு ஓடாது. அப்படி ஓடிட்டாலுமே மறுபடியும் ஏதாவது நேச்சுரலாக வரக்கூடிய கூட்டங்கள் வந்துட்டு இதில் தங்கும். அதாவது ஓடாதுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ நார்மலாக எந்த மரத்துலனாலும் அடிக்கலாங்க. ஆனால் அடிச்சிட்டோம்னா எல்லா மரத்துலையும் செய்யக்கூடிய பெட்டிகள் தங்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த பெட்டியில் வந்துட்டு வெளிப்பெட்டி நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த பிசுகு பிசுகாக வந்துட்டு நீட்டிட்டு இருக்கிறது அதெல்லாம் வந்துட்டு இருக்காதுங்க. நல்லா ஃபினிஷிங்காக வந்துட்டு கொடுத்துருவோம். ஸோ நாம் கொடுக்குறது வெளிப்பெட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மகாகனியும் உள்ளே வந்துட்டு தேக்கு சட்டம் கொடுப்போம். ரெண்டாவது இப்போ இந்த பெட்டியோட காஸ்ட் வந்துட்டு நான் என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது ஒரு செட்டு பெட்டி, இதுவுமே ஒரு செட்டு வந்துட்டு நாங்கள் பெட்டி கொடுக்கணும்னா அது வந்துட்டு 700 ரூபாய் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சில கஸ்டமர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு வந்துட்டு தேக்கு பெட்டியில் வேணும் அப்படிம்பாங்க. இது யாருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வச்சு அழகு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பெட்டி வச்சிருந்தாலும் நல்லா நிரந்தரமாக பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்காக வந்துட்டு தேக்கு பெட்டியும் வந்துட்டு அடிச்சு கொடுப்போம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மொதல் காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி பெட்டி, வெளிப்பெட்டி மகாகனி உள்ள தேக்குச்சிட்டோம். இந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது கலர்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பியூரான தேக்குங்க. வெளியில் பார்க்கும்போது தெரியும். ஃபினிஷிங்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெளி தெளிவாக இருக்கும். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பலகையில தான் செஞ்சுருப்போம், எதுவுமே பீஸ் வச்சு செஞ்சுருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளேயுமே ஃபுல்லாக தேக்கு தான் போட்டிருப்போம் நாங்கள். பார்க்கும்போது தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேக்கு வந்துட்டு இருக்குங்க. இந்த பீடிங் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரக்சராக வந்துட்டு பீஸ் வச்சு அதாவது இந்த பீஸ் அளவுக்கு வந்துட்டு வெட்டி நம்ம அதில் ஆணி அடிச்சிருப்போம் இதில். அதனால் எக்காரணத்தை கொண்டு அந்த வெடிப்பு வந்துட்டு வராத அளவுக்கு தான் இந்த பெட்டியை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்குது. தேக்கு பெட்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்துட்டு நாங்கள் இந்த டைப்பில் பெட்டி கொடுத்துருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. இப்போ அது இந்த பெட்டி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது நான் லாஸ்ட் இயர் அதாவது போன வருஷத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 37 பெட்டி வந்து கொடுத்தோம். என்ன இந்த பெட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நான் குறைஞ்சபட்சம் 2000லேருந்து 3000 பெட்டி வெளியே காலி பெட்டி மட்டுமே இந்த மகாகனி பெட்டிகள் கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு பெட்டிங்க. இதுவுமே அது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மார்த்தாண்டம் டைப்பில் வந்துட்டு பெட்டிகள் வந்துட்டு இருக்கும் தேக்கில். இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்பெட்டியிலேருந்துட்டு உள்ள ஃப்ரேம்ஸ் வரைக்குமே தேக்கால செஞ்சுருக்கோம். பட் இது வந்துட்டு ஒரு டைப் ஆஃப், அதாவது ஒரு 1995 அந்த டைமில் வந்துட்டு இது மாதிரியான பெட்டிகள் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸுங்க. நான் வந்துட்டு இந்த பெட்டி டைப்பில் வந்துட்டு நாங்கள் அடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு 2 பெட்டி ஆர்டர் கேட்டிருந்தாங்க. நான் அதே சமயம் எனக்கு வீடியோ பிடிச்சி போடுற அளவுக்கு டைமும் கிடையாது. ஸோ அன்றைக்கி காமிச்சாலும் சொல்லிட்டு இதே ஃபுட்டேஜ் எடுத்துட்டோம். வீட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூரை டைப்லையும் மேலே சின்னதாக பீஸ் வச்சுருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பலகை வந்துட்டு ஜாயின் பண்ணி தான் பண்ண முடியும். 2 பலகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீஸ் வச்சு தான் ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு மேலே தகடு ஒன்று அடிச்சிருப்போம். இது பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். வீட்டு முன்னாடியே வந்துட்டு வச்சுருப்போம். இது கீழே பார்த்தீங்கன்னா கீழ் பலகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக வந்துட்டு இருக்குங்க. இது அப்படியே வந்துட்டு அட்டாச்சாக வந்துட்டு உக்காந்துட்டு இருக்கும் பெட்டி. அவ்வளோ சீக்கிரம் நகர்ந்து போயிடாது. இது இப்படி வச்சுட்டு நம்ம உள்ள எடுத்துக்கிட்டா வேலை முடிஞ்சுது. நல்லா ஸ்லோப்பாகவும் பூச்சி இறங்கி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இருக்குங்க. உள்ள எல்லாமே தேக்கு ஃப்ரேமே தெளிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேக்கு மரத்தில் வந்து செஞ்ச பெட்டி இதுவுமே டிஃப்ரெண்ட்டாகவும் எனக்கு வந்துட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பெட்டிகள் வந்துட்டு ஆர்டர் கொடுத்து செஞ்சுக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்துட்டு கொஞ்சம் அதோட கூடுதலாக வந்துட்டு வரும். இதுக்கு அடுத்து எனக்கு வந்துட்டு இது மாதிரி ஃபுல்லாக தேக்கலையும் வேண்டாங்க, இந்த டைப்லையும் வந்துட்டு வேண்டாம், எனக்கு மகாகனிலேயே கொஞ்சம் வீடு டைப்பில் அடிச்சு கொடுங்கன்னா அதுக்கு வந்துட்டு இந்த பெட்டி. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகாகனி தான் பெட்டி. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் பெட்டி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு மகாகனி பெட்டி வந்துட்டு வெளியில் அடிச்சிருப்போம், உள்ள தேக்கு ஃப்ரேம் கொடுத்துருப்போம். அதே மாதிரி உள்ள தேக்கு ஃப்ரேம் கொடுத்து வெளிப்பெட்டியும் மகாகனியில தான் வந்துட்டு அடிச்சுப்போம். டோட்டலாகவே வீடு டைப்பில் இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்க தயாங்க. இதுவும் நல்லா லைஃப் வந்துட்டு வருங்க. கொஞ்சம் 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் நல்லா உழைக்கும். ஆனால் இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்த பெட்டியாக இருந்தாலும் சரி நம்ம வெயிலில் அதிகமாக வைக்கக்கூடாது, அதிகமாக மழை தண்ணி படக்கூடாது. நல்லா நிழல்லையே வச்சோம்னாலுமே மேலே வந்து பாலித்தீன் கவர் போட்டு நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கும்போது பெட்டிகள் நல்லா லைஃப் வந்துட்டு வருங்க. ஓகே, இப்போ நம்ம பெட்டிகள் என்னென்ன கிடைக்குது, நம்மகிட்ட என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குதுன்னு நாங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். எங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் பெட்டி வாங்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மகாகனி பெட்டி, வெளிப்பெட்டி மகாகனியை உள்ள தேக்கு சட்டத்தால் செஞ்ச பெட்டி உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வருஷம் வாரண்டி கொடுப்போம். ஸோ வெளியே எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அதுவே வந்துட்டு நான் கொடுத்ததுல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் வராது, வந்தால் வெடிப்புகளோ இல்லை வந்துட்டு ஏதோ டேமேஜ் வந்துட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாகவே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் வெளியில் எங்கேயும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ பெட்டி நல்லா வந்துட்டு தெளிவாக வந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு அனுப்பும்போது தெளிவாக தான் வந்துட்டு அனுப்புவோம். ஒரு பெட்டியோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 வந்துட்டு வருங்க. எல்லாமே சேம் இதே ஸ்ட்ரக்சர் தான். நீங்கள் ஒரு பெட்டி பார்த்தாலும் சரி, 100 பெட்டி பார்த்தாலும் சரி, ஒன்று வச்சது மாதிரியே தான் ஒன்று அப்படி அப்படி வந்துட்டு அவ்வளோ தெளிவாக வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, நாங்கள் வந்துட்டு எங்கெங்கே ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு AKR, MSS, professional, A1 இதுமாரி எல்லா கொரியர் பார்சல் சர்வீஸில் நாங்கள் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். 1-2 பெட்டினா ஒரு சில பேர் இன்டீரியரில் இருப்பாங்க, கொரியர் சர்வீஸில் வச்சு விட்ருவோம். மற்றபடி 5 பெட்டி 10 பெட்டி அப்படிங்கும்போது பெரிய பெரிய பார்சல் சர்வீஸில் அனுப்பி விட்ருவோம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கேட்டாலும் அனுப்பி விட்ருவோம். அதை தாண்டி அதர் ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்கோம். ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, இன்னும் நாங்கள் லக்னோ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்துட்டு பெரிய பெரிய லாஜிஸ்டிக் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்துட்டு இந்தியாவில் எங்கேருந்து பார்த்தாலுமே நாங்கள் வந்துட்டு உங்களோட இடங்களுக்கு ஈஸியாக எங்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட இடங்களையே நீங்கள் வந்துட்டு பெட்டிகளை வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் அதர் ஸ்டேட்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 நாள். அதுவே தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 2 நாள் அதிகபட்சம். இந்த காலி பெட்டி யார் யாருக்கு வந்துட்டு தேவைப்படுன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு தேனி பெட்டி வச்சுருவீங்க. அதாவது நான் வந்துட்டு பெட்டியை வந்துட்டு பிரிக்க போகிறேன், அதாவது ப்ரீடிங் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது 5 பெட்டி வச்சுருந்தாங்கன்னா 10 பெட்டி ஆகணும். அப்போ கண்டிப்பாக இதுமாரி குவாலிட்டியான காலி பெட்டி தேவைப்படும். நான் வச்சிருக்கிற பெட்டி கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக இருந்துச்சுங்க. பூச்சி வந்துட்டு இருக்குது, ஆனால் ரொம்ப பழைய பெட்டியாகி போச்சு, பள்ளி ஓனால உள்ளே பூந்துக்குது, பெட்டி மாற்றலான்னு இருக்கேன் அப்படிங்கிறது இந்த காலி பெட்டி வாங்கி உங்கள் பழைய பெட்டியில் இருக்கக்கூடிய பூச்சி தூக்கி இதில் மாற்றிக்கலாம். அப்போ ப்ரீடிங் பண்ணுறவங்களுக்கு தேவைப்படும். பழைய பெட்டியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறோம் அப்படிங்களுக்கு தேவைப்படும். ஸோ அது மாதிரி நம்ம வந்துட்டு இந்த காலி பெட்டி எல்லாருமே ஒரு சில பேர் என்ன வாங்குவாங்க, என்ன நினச்சிட்டு வாங்குவாங்கன்னா, காலி பெட்டி கொடுங்க நான் கொண்டு போய் தோட்டத்தில் வச்சு பார்க்க அதே வந்து பூச்சி ஒட்டி அப்படியே நினைப்பாங்க. அப்படிலாம் ஒட்டாதுங்க. அதாவது சீசனில் ஒரு 10 பெட்டி வச்சிங்கன்னா குத்து மதிப்பாக 1 இல்லைன்னா 2, அது ஒரு 4-5 மாதம் ஆகணும் அதுவே வந்து ஒட்டுறதுக்கு. அதுமாரி யாரும் வந்துட்டு தெரியாதனமா அந்த காலி பெட்டி வாங்கி நாங்கள் பூச்சி வந்துட்டு அதே ஒட்டிக்கும் அப்படின்ட்டு இது பண்ண வேணாம். ரெண்டாவது, ஒரு சில பேர் இன்னொரு காரணத்துக்காக எதுக்கு இந்த காலி பெட்டி வாங்குவாங்கன்னா, அதாவது அந்த நேச்சுரல் காலனி வந்துட்டு பிடிக்க தெரியும். அதாவது நேச்சுரலாக இருக்கக்கூடிய அடுக்கு தேனியை வந்துட்டு பொந்துக்குள்ள இருந்தோம், மக இடுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, செத்து போன மக பொந்துக்குள்ள இருக்கும், அதையெல்லாம் வந்துட்டு ஈஸியாக பிடிச்சி இந்த காலி பெட்டியில வால்நார் வச்சு கட்டிடுவாங்க. கட்டிட்டு பூச்சியை எடுத்து விட்டுருவாங்க. இப்படி வந்துட்டு பிடிச்சி வைக்கிற காலனி எல்லாமே செட் ஆகும்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. 10 பிடிச்சி வச்சா 6 தான் வந்துட்டு செட் ஆகும். இது சீசனில் பிடிச்சி வைக்கணும். ஸோ இது மாதிரி வந்துட்டு பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த காலி பெட்டி தேவைப்படும். ஸோ இது வந்துட்டு நம்ம வாங்கும்போது நான் சொன்ன மாதிரி தான் தெள்ள தெளிவாக வந்துட்டு வாங்கிட்டோம்னா, ஆரம்பத்தில் தெளிவான பெட்டிகள் வாங்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் தாங்கலாம். கொஞ்சம் நம்ம குவாலிட்டி பார்க்காம வாங்கி, ஏன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் 500 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க, 600 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப குவாலிட்டி கம்மியான பெட்டிகள். அதாவது குவாலிட்டி கம்மியான பெட்டினா இந்த பலா மரத்தில் செய்கிறது, புளிய மரத்தில் கூட செஞ்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாமே 2 வருஷம் தாண்டது பெரிய விஷயம். 2 வருஷம்ல 1.5 to 2 வருஷத்துக்குள்ளேயே மாவு மாவாக கொட்டிடும், இல்லைன்னா வந்து வெடிப்பு வந்துடும். அந்த ஒரு வருஷத்துல என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா வெடிப்பு வாங்க, ரெண்டாவது டைம் மாவு மாவாக கொட்ட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால எப்பயுமே வந்துட்டு மகாகனி, பின்னை, தேக்கு, இது மாதிரி இது 3 தான் வந்துட்டு நல்லா ஃபர்ஸ்ட் கிரேடான பெட்டிகள். இதை வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணலாம். உங்களோட இடங்களுக்கு தேனி பெட்டி வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இடையில நான் அனுப்பும்போது பார்சல் சர்வீஸ் மூலியமா உங்களுக்கு டேமேஜ் ஆனாலுமே முழு பொறுப்பு நான் தான், அதையும் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ வந்துட்டு நீங்கள் டெலிவரி சம்மந்தமோ இல்லை வந்துட்டு எங்கிட்ட ஆர்டர் பண்ணும்போதோ நீங்கள் எதுவும் வந்துட்டு குழப்பத்தோட நீங்கள் டேமேஜ் ஆகிடுமோ இல்லை வந்துட்டு பாக்ஸ் வந்துட்டு எதுவும் சம்திங் நம்ம மற்ற பக்கம் வாங்காமே டேமேஜ் வெடிப்புகள் வந்துடுமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு மோர் டீட்டெயில்ஸ் வந்துட்டு வேணும், இல்லை நான் ஆர்டர் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆர்டர் பண்ணணும். அப்படிங்கும்போது நீங்கள் எங்களோட நம்பர் வந்துட்டு கீழே வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது எங்ககிட்ட என்னென்ன டைப்பில் பெட்டி இருக்குது அப்படிங்கிறது அனுப்பிடுவேன். என்ன கண்டிஷனில் எவ்வளோ பெட்டி வந்துட்டு தெளிவாக இது மாதிரி வந்துட்டு வெடிப்பு வந்துட்டு இல்லாமல் எல்லா ஃபோட்டோஸ் காப்பியும் வந்துட்டு அனுப்பிவிடுவேன். ஏன்னா நான் ஃபோட்டோவில் அனுப்பும் போதும் உங்கள் கைக்கு வரும்போது ஒரே மாதிரியே இருக்கணும். இப்போ நம்ம ஃபோட்டோவில் வரும்போது அப்படியே அழகாக லட்சணமாக இருந்துட்டு கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க. இருக்கும் இருக்காது. ஃபோட்டோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாயிடும். நீங்கள் வாங்கிட்டு பின்னாடி 100% வந்து திருப்தியோட மேற்கொண்டு நீங்கள் ஒன்று எங்களை ரெஃபர் பண்ணுவீங்க, இல்லைன்னா மேற்கொண்டு பெட்டிகள் வாங்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ எங்ககிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு காலி தேனி பெட்டிகள் வந்து கிடைக்கும். மேற்கொண்டு வந்துட்டு நீங்கள் வாங்குறதோ இல்லை வந்துட்டு தேனி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எப்போ இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தேனி வளர்ப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்துட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் கூப்பிடுங்க எங்களுக்கு, நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஆலோசனைகள் எல்லாமே நாங்கள் கைடு பண்ணுறோம். கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு நான் எல்லா சொல்கிறது. தெரியாதனமாக அவ்வளோ கிடைக்கும் இவ்வளோ கிடைக்கும் எல்லாம் சொல்கிறாங்கன்ட்டு யாரும் தொழிலில் இறங்க வேண்டாம். தெளிவான சிந்தனையோட ஒரு இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.